Chennai சிட்டியினுடைய மத்தியில் இருக்கிறோம். பெரம்பூர் வீனஸில் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஜேஜேன்னு இருக்கக்கூடிய ஆன் ரோட்டில் மொத்தம் 4 கடை இருக்குது, 2 வீடு இருக்குது. முக்கியமான விஷயம், 2 மசூதிக்கு நடுவில் இருக்குது. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இன்னைக்கு நல்ல வாடகை வருமானம் தர்ற மாதிரி ஒரு சொத்து, அது பெரம்பூர்ல, பெரம்பூர் வீனஸ்ல இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஜேஜேன்னு இருக்கக்கூடிய ஆன் ரோட்ல வீனஸ் பார்க்குக்கு அப்படியே பக்கத்துலங்க. அதை தாண்டி அப்படியே போனால் பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஸோ சுற்றியும் கடைகள் வீடுகள் இருக்கிற மாதிரி மொத்தம் 4 கடை. ஒவ்வொரு கடையும் வந்து 15,000 ரூபா 15,000 ரூபா. இப்போ நான் நிற்கிறது 15,000 ரூபா வாடகை வரும், அதுக்கு மேலேயே வரும். மொத்தம் 4 கடை இருக்குது, 2 வீடு இருக்குது. ஸோ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். பெரம்பூர் இருக்கிறோம், வாங்க போய் பார்க்கலாம். அப்படி மேலே வாங்க போகலாம். ஸோ இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்கிறோம். அப்படியே உள்ளுக்குள்ளே போகலாம். பெரிய ஓரளவுக்கு பெரிய ஹாலு, 2 பெரிய பெட்ரூமு, இன்னும் 2 பெட்ரூமு, கிச்சன்லாம் இருக்குது. பாருங்க, இது பெரிய ஹால் இந்த வீட்டில். இது வந்து 907 ஸ்கொயர் ஃபீட்டுங்க, நார்த் வெஸ்ட் கார்னரு. இப்போ நம்ம கரெக்டாக இருக்கிறது வந்து பெரம்பூர் வீனஸ் பார்க்கு. ஸோ இப்படி போனோம்னாக்கா நேராக உங்களுக்கு வந்து இப்போ ரெட்டேரி போயிடலாம். ரைட்டில் போனால் பெரம்பூர், இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கத்தில். ஸோ புரசைவாக்கம் எல்லாமே, அயனாவரம் எல்லாமே நேரில் இருக்குது. சென்னை சிட்டினுடைய மத்தியில் இருக்கிற கடை வாடகை வருமானம் வர்ற மாதிரி கடையும் வீடும் சேர்ந்து உங்களுக்கு ஆஃபீஸ் ரூமும் சேர்ந்து பார்த்தோம். 2000 square feet construction area, 907 square feet land area, building approved, patta எல்லாமே பக்காவாக இருக்குது. ஆல்ரெடி பேங்க்கில் தான் லோனில் இருக்குது. ஸோ தேவைப்படுற கால் பண்ணி. அதே மாதிரி பேங்க் லோன்லாம் ஃப்ரீஸ் பண்ணி என்ஓசியே வாங்கியாச்சு. சரிங்களா? நீங்கள் வந்து லோன் போகிறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். எல்லாமே பக்காவாக வச்சிருக்காரு பாய், பார்க்கும்போது தெரியுது. நியர்லி 15 வருஷத்துக்கு கிட்ட தான் இருக்கும். விலை வந்து 1,85,00,000 ரூபா. நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல வாடகை, 85,000 ரூபா வாடகை வருமானம் வருதுன்னா பார்த்துக்கோங்க. வியாபார நிமித்தமாகவும் எல்லாரும் மைக்ரேட் ஆகி வரணும்னு நினைப்பாங்க ஒரு சிலர். இங்கே வந்து இப்போ இந்த ஓனர் என்ன சொல்றாருனாக்கா, இங்கே வந்து ஒரு ஜென்ரல் ஸ்டோர் வச்சாக்கா நல்லா ஓடும், அந்த மாதிரி ஏரியா. இதில் நாளைக்கு 5,000 ரூபா வருமானம் வந்துருங்க. நிறைய வாண்டட் இருக்குது, நாங்களே வச்சுருந்தோம், எங்களால் ரன் பண்ண முடியல, அதனால தான் கொடுக்குறோன்றாங்க. பார்த்தீங்களா? அதுக்கு மேலே போகலாம் வாங்க. ஒரு ரூம் ஏதாவது ஒரு குடோன் மாதிரி வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் வீடு மாதிரி வச்சுக்கலாம். ஓப்பன் ஸ்பேஸ் நிறைய இருக்குது. பாயிலெல்லாம் வந்து ஓப்பன் ஸ்பேஸ் சூப்பராக வந்து அழகாக அமைப்பாக கொடுத்துருக்காரு. ஸோ இங்கே ஏதாவது திங்ஸ் வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ அது ஒரு ரூமு, அதை நீங்கள் வாடகைக்கு விட்டுடலாம். முக்கியமான விஷயம், 2 மசூதிக்கு நடுவில் இருக்குது. இந்த பக்கம் மசூதி, இந்த பக்கம் மசூதி. நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல வாடகை, 85,000 ரூபா வாடகை வருமானம் வருதுன்னா பார்த்து தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. எங்களுக்கு கால் பண்ணிட்டு வாங்க, வந்து பாருங்க. உங்கள் நண்பர் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ நன்றி, thank you.